வணக்கம் சார்.
வணக்கம் madam.
Indian share market ஒரு 2 வாரமா தொடர்ந்து ரேலி கொடுத்துட்டு இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு செட்பேக் இருக்கிறத பாக்குறோம். இன்ஃபேக்ட் நேத்து கூட மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வாலட்டைலா தான் இருந்தது. ஸோ ஓவராலா மார்க்கெட் கண்டிஷன் இப்போ எப்படி இருக்கு சார்?
மேடம், நம்ம லாஸ்ட் வீக் நம்ம பேசும்போது என்ன சொல்லியிருந்தோம்னாக்கா, Bank Nifty and small cap index வந்து டவுன் ட்ரெண்ட்ல கீழே இறங்கிட்டு one leg up, one leg up, two leg down, three leg up ஆயிடுச்சு. மூணாவது சைக்கிள் இருக்காது. பட் நிஃப்டி மட்டும் ஒன்லி ஒன் சைக்கிள் தான் இருக்குது, அப் ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது. லோல இருந்து நீங்க மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப் டவுன் அப்ல இருக்கும். நிஃப்டி மட்டும் 21,763 வந்து one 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 straight rally, one way up. So நம்ம என்ன பண்ண சொல்லியிருந்தோம்னாக்கா, ரீட்ரேஸ்மெண்ட் வரணும், எப்போ வந்திருக்கணும். ஆனால் இந்த தடவை ரீட்ரேஸ்மெண்ட் ரொம்ப லேட்டாக இன்னைக்கு தான் வந்திருக்கு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, 200 டே மூவிங் ஆவரேஜ் மேலே போய் க்ளோஸ் ஆயிடுச்சு நிஃப்டிங்க முந்தா நேற்று, I think. Okay, இப்போ நடக்கிறது வந்து ரீட்ரேஸ்மெண்ட் தான். இந்த ரீட்ரேஸ்மெண்ட் எங்கே வந்து ஸ்டாப் ஆகும்னு தெரியல. பட் இந்த ரீட்ரேஸ்மெண்ட் வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு அங்கேருந்து ஒரு டேக் ஆஃப் ஆச்சுனாக்கா ஒரு மிகப்பெரிய புல் ரன் நம்ம பார்க்க போறோம். ப்ரொவைடட் the previous low போகக்கூடாது, கிட்ட போக லோ பிரேக் பண்ணக்கூடாது. ப்ரீவியஸ் லோ பிரேக் பண்ணால் ஜாதகம் மாறிடும். ஸோ இந்த ரேலி பார்த்தீங்கன்னாக்கா 2020 கோவிட் அப்போ ஒரு டவுன் வந்து ஒரு டவுன் வந்து ஒரு ரேலி கொடுத்தது, ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 10%. இது இப்பயும் அதே மாதிரி 10% மேலே ரேலி கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி ரேலி இருக்கு. ரீட்ரேஸ்மெண்ட் வரணும், வந்து எங்க நிற்குதுன்னு தெரியல, அங்கேருந்து திருப்பி டேக் ஆஃப் ஆகும். டேக் ஆஃப் ஆச்சுன்னா ஒரு மிகப்பெரிய புல் ரன் நம்ம பார்க்கலாம். Sorry, Bank Nifty and small cap second ஸ்டேஜ்க்கு வந்துட்டாங்க, செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஸோ நிஃப்டி இப்போதான் செகண்ட் ஸ்டேஜுக்கு என்டர் ஆயிருக்கு.
ஸோ இந்த வாலட்டாலிட்டி மார்க்கெட்ல இப்போ இருக்கிறது இன்னும் எவ்வளவு நாள் எடுத்துக்கும் சார் இது ரெக்கவர் ஆகிறதுக்கு?
இல்ல, அதான் சொல்றேன், we have to take one day at a time.
Okay.
Almost ஒரு 10 நாள் மேல கண்டினியூஸாக ஏறி இருக்கு. எவ்வளவு நாள் இறங்குதுன்னு பார்க்கணும். நம்ம அது கூடவே டிராவல் பண்ணி ஆகணும். எங்க நிக்குதுன்னு பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏதாவது ஒரு நிற்கும். அப்படி பார்க்கறதுக்கு என்ன பார்க்கலாம், ஆர்எஸ்ஐ பார்க்கலாம். ஆர்எஸ்ஐ 50 நிற்குதான்னு பார்க்கலாம், இல்லை 40 நிற்குதான்னு பார்க்கலாம், ஆர்எஸ்ஐ 60 நிற்குதான்னு பார்க்கலாம். அங்கே அந்த மாதிரி ஒரு ஹிண்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லை ஏதாவது ஒரு மூவிங் ஆவரேஜில் வந்து நிற்கும். சரி, 200 டே கட் பண்ணி மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு, இப்போ திருப்பி கீழே வந்திருக்குது. ஸோ திருப்பி வந்து மேலே போய் க்ளோஸ் ஆகுதுன்னா அல்ட்ரா புல்லிஷ். பட் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்க்கணும் நம்ம. ரீட்ரேஸ்மெண்ட் ஜென்ரலாக வந்து நான் ரியல் நம்பர் சொல்ல விரும்பல, நல்ல கீழே வந்து தான் மேலே போவோம். பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி இப்போ கோவிட்லாம் வந்து பெரிய ரீட்ரேஸ்மெண்ட்டாக வரல, கொஞ்சம் தான் வந்தது. நார்மலாக ஒரு 40-70% கீழே வரணும்னாக்கா ரேலியில் 30% தான் வந்தது. ஸோ அதனால திருப்பி வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும்போது பேங்க் நிஃப்டி ஸ்மால் கேப் பிச்சுன்னு ஓடும்.
இப்போ மார்க்கெட் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்ல என்ன மாதிரியான செக்டர்ஸ் எல்லாம் ஒரு இன்வெஸ்டர் சூஸ் பண்ணலாம் சார்?
சி, நம்ம ஃபினான்ஷியல் சர்வீசஸ் தான் இப்போ லீடிங். the financial services தான் நல்லா இருக்கு. அதுதான் நம்ம எடுக்கணும். ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒன் திங் நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட் பாட்டம் அவுட்லேருந்து நீங்க வாட்ச் எனி சேனல், நிறைய எல்லாருமே வந்து ஃபினான்ஷியல் சர்வீஸ் தான் பேசுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நம்ம வந்து பிப்ரவரி மாசமா இதை பேசிட்டோம். ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்றேன். ஸோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வந்து எல்லா இடத்துலையும் பாருங்க, அந்த chart wise financial banks, financial எல்லாமே வருது அதில். Finance companies, financial NBFCs, small micro small finance banks, mutual fund companies எல்லாமே வருது அதில். ஓகே, ஸோ இதுல தான் நல்ல பெரிய ஏற்றம் இருக்குது. ஸோ இங்க இறங்கிட்டு திருப்பி ரேலி திங்க டேக் ஆஃப் ஆகணும்.
மார்க்கெட் வந்து இப்போ ஒரு ரேலி நடந்துட்டு இருக்கு. இந்த ஃபேஸ்ல இருக்கும்போது நிறைய முக்கியமான பங்குகள்ல டிஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கு, அவங்க ஸ்டேக்கை விட டிஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருக்கு அப்படிங்கிற நியூஸும் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சி, எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோ, இந்த மார்க்கெட்ல பார்ட்டிசிபேஷன் இருந்தா நல்லதுதான். DII D மகன், sorry, come again with question please, sorry.
Market இப்போ ரேலி ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபேஸ்ல நிறைய பங்குகள்ல அந்த நிறுவனத்தினுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸை விட டிஐஎஸ் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்களோட பங்கு அப்படிங்கிறது ஒரு சில பங்குகள்ல ரொம்ப ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம்? இது கொஞ்சம் அலார்மிங்கான விஷயமா சார்?
இல்ல, உள்நாட்டு முதலீடுல என்ன பிரிக்கலாம் அதில்? நீங்க டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்னா நம்ம கவலைப்பட தேவையில்ல. இந்த டைம்ல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்கன்னா இன்னும் சந்தோஷம் பண்ணணும். அவங்க ரொம்ப மெச்சூர் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த மார்க்கெட்ல ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் ஆனாக்கா இன்வெஸ்டரோட மெச்சூரிட்டி லெவல் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஸ்டேஜ் மேல போயிருக்குன்னு அர்த்தம். ஜென்ரலா மார்க்கெட் பீக்ல எக்கச்சக்கமா உள்ள வருவாங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து காணாம போயிடுவாங்க. But because of many good channels, many news, investors நிறைய படிக்கிறாங்க இப்போ. இந்த மாதிரி பிளைண்டா வந்து பண்றது இல்ல. அதனால அவங்களும் பாட்டம் ஃபிஷிங்ல இறங்கிட்டாங்க, வேல்யூ இன்வெஸ்டிங்ல இறங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால இது is very good sign.
ஆனா இந்த மாதிரி டிஐஎஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு மார்க்கெட் கரெக்ஷனோ இல்ல கிராஷோ நடக்குது அப்படின்னா அதோட இம்பாக்டும் ரொம்ப ஹியூஜா இருக்கும்ல சார் மார்க்கெட்ல?
இல்ல, மார்க்கெட் மெயின் இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் யாராலையும் ஒன்லி எஃப்ஐஐ. எஃப்ஐஐ உள்ள வந்த அப்புறம் தான் மார்க்கெட் மேல போக ஆரம்பிச்சது. எஃப்ஐஐ தான் ஃபோர்த்துக்கு, தேர்ட்ல இருந்து ஃபோர்த்து கியர் எடுத்து போக முடியும். டிஐஐ, லோக்கல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து மூணு கியர் தான், த்ரீ கியர்ஸ் தான் போட முடியும். ஃபோர்த்து கியர் மார்க்கெட் போகணும்னாக்கா எஃப்ஐஐ வரணும். அவங்க தான் ஃபோர்த், ஃபிஃப்த், சிக்ஸ்த் வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. ஸோ அதனால நம்மளால we can move the needle, we can shake the needle. Needle move பண்றது எஃப்ஐ தான். எஃப்ஐ உள்ள வந்துட்டாங்கன்னா மார்க்கெட் மேல போகும்.
டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸோட பார்ட்டிசிபேஷன் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு நம்ம பேசும்போது எல்லாராலையும் கரெக்டான நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து இல்ல ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் பெர்ஃபெக்டா செக் பண்ணி வாங்கியிருப்பாங்களா அப்படிங்கிறதும் டவுட் தான். இன்ஃபுளுசர் சொல்றதை கேட்டோ இல்ல அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்றதை கேட்டோ இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணோ கூட வாங்கியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு தவறான நிறுவனங்கள் இல்ல ஃபண்டமெண்டலி சரியா இல்லாத நிறுவனங்கள் அதிகமா இன்வெஸ்டர்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது மார்க்கெட்டோட போக்க மாத்துமா சார்?
இல்ல, மார்க்கெட்ல வந்து நிறைய பேர் இது வந்து தொடர்ந்து நடக்கிறது தான். மார்க்கெட்ல வந்து ஒரு 20-25%, ஆல்மோஸ்ட் 20-25% தப்பான ஸ்டாக் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸ். நானே இப்போ எனக்கே ஸ்டாக் பிக் பண்ண தெரியும். ஹோம்ஒர்க் பண்ணாம எக்ஸாம் எழுதுனா எப்படி இருக்கும், ஹோம்ஒர்க் பண்ணாம கிளாஸுக்கு போனா என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்கு. ஸோ அதனால இன்வெஸ்டர்ஸ் ஹோம்ஒர்க் பண்ணாம வாங்குனாங்கனாக்கா அந்த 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 ஆனா அந்த அதுக்கான ரத்தம் வரதான் செய்யும். ஸோ அதனால நீங்க பாத்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் 3 to 4 years மார்க்கெட்ல இருந்து ஸ்டடி பண்ணிட்டு, ஓரளவுக்கு ஸ்டடி பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களும் தப்பிச்சிடுவாங்க. பட் இதெல்லாம் அந்த ப்ராசஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட் வரும்போதே ஸ்டடி பண்ணிட்டு வந்தாருன்னா தப்பிச்சுப்பாரு. இல்லைன்னா அவங்களாம் அந்த ப்ராசஸ் தாண்டி தான். எவ்ரி இன்வெஸ்டர் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஆரம்பிச்சு டிகிரி வரைக்கும் வரும். ஒரு சில பேர் டிகிரி வரைக்கும் வரதுக்கு 20 வருஷம் ஆயிடும். ஒரு சில பேர் 3 வருஷத்துக்கு டிகிரி வந்துருவாங்க. ஓகே, ஸோ அதனால வந்து இன்வெஸ்டர் வந்து எது நல்ல ஸ்டாக்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தப்பு பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஒரு நியூ இன்வெஸ்டர் வந்து மார்க்கெட்டை 3ல இருந்து 4 வருஷம் வரைக்கும் தரவா ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி எல்லாருமே ஏர்லியரா வந்து ஸ்டார்ட் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றீங்க. ஸோ இந்த முதல் 3-4 வருஷம் ஒரு இன்வெஸ்டர் என்னெல்லாம் கத்துக்கணும் சார்?
ஒண்ணு, இந்த கம்பெனி ஸ்டடி பண்ணணும். கம்பெனி ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வந்து நம்ம அவங்க 3 வருஷத்துக்கு கூட நம்ம ஷார்டன் பண்ணிட்டோம். நம்ம ப்ரோக்ராம்லாம் கவனிச்சிருந்தாக்கா ஒரு ப்ராஃபிட் ஒரு கம்பெனி, இப்போ நீங்க நியூ இன்வெஸ்டர் நீங்க பணம் வந்து லூஸ் பண்ணக்கூடாதுன்னா equity capital 100 crores, net profit 5 times இருக்கணும், 500 crores. இந்த மாதிரி ஒரு கம்பெனி சூஸ் பண்ணணும். இல்ல இன்னைக்கு 100 கோடி கேபிட்டல், 80 கோடி ப்ராஃபிட், நாளைக்கு அடுத்த 4 வருஷத்துல 400 கோடி போவோம், 4 மடங்கு போவோம்னா அந்த மாதிரி ஸ்டாக் சூஸ் பண்ணோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணீங்கன்னாக்கா you will make money. இல்லைன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க எல்லாமே வந்து மார்க்கெட்ல ஃபாஸ்ட் பணம் பார்க்க தான் வராங்க. ஃபாஸ்ட் பணம் மார்க்கெட்ல இல்லை, ஃபாஸ்டா போற பணம் தான் இருக்குது. ஸோ அதனால இன்வெஸ்டர் வந்து வரும்போதே நான் 3 இயர்ஸ் வாங்கி ஹோல்ட் பண்ணி வரணும் தவிர நான் ட்ரேட் பண்றேன், எஃப்என்டோ பண்றேன், ஆப்ஷன்ஸ் ரைட் பண்றேன், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆப்ஷன்லாம் ரைட்டிங்லாம் வந்து that will be disaster. நீங்க வந்து மேக்ஸ்ல 100க்கு 100 எடுத்தீங்கன்னா ஒரு 5% ப்ராபபிலிட்டி ஆப்ஷன் ரைட் பண்ணி பணம் பண்றதுக்கு. பட் ஆனாலும் அதுவும் ஆப்ஷன் இப்போ இந்த மாதிரி மார்க்கெட் ஃபிளாட்டா கீழே வந்ததுன்னா ஆப்ஷன் ரைட்டரும் காணாம போயிடுவாங்க.
மார்க்கெட் இப்போ ரெக்கவரி ஆகிற ஃபேஸ்ல இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்ல ஸ்டாக்ஸோ ஈக்விட்டில முதலீடு பண்ணும்போது முக்கியமா என்னென்ன விஷயத்தெல்லாம் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஞாபகம் வச்சுக்கணும் sir?
See, equity, mutual fund, equity எல்லாரும் ஃபாலோ பண்ணி ஒரே சிம்பிள் ரூல் தான், ப்ராசஸ். நீங்க மார்க்கெட்டுக்கு வரும்போது ஒரு ப்ராசஸ் டிசைன் பண்ணிருப்பீங்க, அசட் அலோகேஷன் அண்ட் ப்ராசஸ். இன்னைக்கு மார்க்கெட் இறங்கி இருக்குது, இன்னைக்கு அசட் இப்போ நாங்கள் வந்து 19th of every month வாங்குறோம். மார்க்கெட்டே பார்க்கல, வாங்கிட்டோம். இப்போ இறங்கி போச்சு கீழே. 19th ஒரு லீவ் வேற. நாங்கள் முந்தின தான் வாங்கினோம். பட் அது வீல் ஃபேஸ் it. போன மாசம் கீழே இருந்தது மார்க்கெட்டு. ஸோ ஒரு ப்ராசஸ் பேஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது you have to follow the process for 2 to 3 years. அப்போ தான் you will get price வந்து வேரியஸ் ப்ரைஸ்ல உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு ஃபர்ஸ்ட் வரும்போது ஸ்ட்ராட்டஜி, உங்கள் ஸ்ட்ராட்டஜினா, உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி என்ன, எந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வாங்க போறீங்க, எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் வாங்க போறீங்க. பட் எது வந்தாலும் சரி, நீங்க மினிமம் 3 இயர்ஸ் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு மார்க்கெட் ஓரளவு புரிதல் வரும். நீங்க வந்து த்ரூ அவுட் the cycle இருந்தால் தான் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு புரியவே புரியாது.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற மார்க்கெட்ல பேங்க் நிஃப்டியும் கொஞ்சம் டே லோல இருக்கு, நிஃப்டியும் டே லோல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ பேங்க் நிஃப்டி இப்பவும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தானா? பேங்க் நிஃப்டியை ஒரு இன்வெஸ்டர் எப்படி அனலைஸ் பண்ணலாம் சார்?
ஸோ இப்போதான் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் கியர் போட்டிருக்கு. எவ்வளோ தூரம் பின்னாடி வருதுன்னு பார்க்கணும். இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு நான் பயமுறுத்த ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் சொல்றேன். இப்போதைக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா 23,300. That means another 400 500 points down side இருக்கு. ஸோ இப்போ மார்க்கெட் கீழே வரும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். You have to wait and see. See, ரொம்ப சிம்பிளா இப்போ நீங்க வந்து நீங்க இப்போ புது இன்வெஸ்டரே இதை அப்சர்வ் பண்ணி பாருங்க. கீழே இறங்கி வரட்டும், லோ வாட்ச் பண்ணுங்க. இப்போ கீழே இறங்கி லோல இருந்து ஒரு 100 1%, 1%. இப்போ 24,000 வச்சுக்கோங்களேன். 24,000த்துல லோ ஃபார்ம் ஆச்சுனாக்கா, ஃபார்ம் ஆச்சுன்னா ஃபார்ம் ஆகும் பட்சத்து 200 1% நான் 24,240 மேலே க்ளோஸ் பண்ணிட்டோம். 1% மேலே க்ளோஸ் பண்ணா ப்ராப்ளம். இது வந்து பெரிய விஷயம். நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன் உங்களுக்கு. 1% கீழே இருந்து மேலே க்ளோஸ் பண்ணாக்கா high probability of reversal. So wait பண்ணுங்க. நிஃப்டி வந்து எவ்வளவு தூரம் கீழே போகுதுன்னு பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு கீழே இருந்து லோல இருந்து 1% மேல, அன்னைக்கு 1% இல்ல, ப்ரீவியஸ் டேல இருந்து லோயஸ்ட் லோல இருந்து, போன லோல இருந்து 1% மேல க்ளோஸ் ஆச்சுனாக்கா ஹை ப்ராபபிலிட்டி மார்க்கெட் அந்த இடத்துல நீங்க வந்து மேல போகுதுன்னு அர்த்தம். நிஃப்டிக்கு இது ஒர்க் அவுட் ஆகும், பேங்க் நிஃப்டிக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இந்த மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்ட் ட்ரை பண்ணலாம்.
அண்ட் எப்பவுமே மார்க்கெட்டோட இண்டஸ்ட்ரீஸையும் நம்ம பார்ப்போம். So small, mid cap, large cap இதுல ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரேலில டேக் ஆஃப் ஆகும்போது இந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது சார்?
மேடம், அதாவது இறங்கும்போது வந்து ஸ்மால் கேப்பும் இறங்கும்போது வேகமாக தான் இறங்கும், ஏறும்போது ரொம்ப வேகமாக ஏறும். ஸோ எல்லாமே அடி வாங்கும் எல்லாமே. இப்போ வந்து இப்போ இந்த ரேலியில நீங்க என்ன பார்க்கணும்னாக்கா, லாஸ்ட் ஒன் மந்த் எந்த ஸ்டாக் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, இப்போ stocks given return last one மந்த்ல யார் 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்கான்னு எடுத்து பார்த்துங்க. லிஸ்ட் கையில எடுத்து வச்சுக்கோங்க. லிஸ்ட் கையில எடுத்து வச்சுன்னா யார் கம்மியா இறங்குறான்னு பாருங்க. அதுல அடி அடி, அதாவது அடி, நம்ம பாக்ஸிங் ரிங்ல அடி வாங்கும்போது அடி வாங்கி எழுந்திக்கிறான் யாருன்னா அவன் தான் வின் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி இப்போ இது இப்போ வந்து ரத்தம் வரும், இப்போதான் பஞ்சிங் நடக்குது. ஸோ அந்த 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 பஞ்சஸ் நம்ம எடுக்கணும், எடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணணும். அது யாருக்கு பஞ்சிங் வாங்கிட்டு கம்மியாக கீழே விழுறானோ, எழுந்து திருப்பி நிற்கிறானோ, அவன் தான் மேலே போவான். ஸோ அதனால வந்து இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்காலும் நீங்க see, இதுல வந்து நிறைய பாராமீட்டர்ஸ் பார்க்கலாம். ரிசல்ட் அதான் சொல்றேன், நான் வந்து ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் உங்ககிட்ட ஸ்டாக்ஸ் இருக்கா, லாஸ்ட் 3 குவார்டர்ஸ் ரிசல்ட் எடுத்துக்கோங்க, எவ்வளவு பெர்ஃபார்ம் பண்ணுங்க, ரிசல்ட் 3 குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கா வாங்க. இப்போ மார்னிங் இப்போ உங்களுக்கு ஸ்டாக்ஸ் லோல இருந்து எவ்வளவு ரேலி பண்ணிருக்கான், லோல இருந்து ரேலி பண்ணல கீழே இருக்கான்னா அவன் டேஞ்சர். உங்ககிட்ட இருக்க ஸ்டாக் லோல இருந்து அட்லீஸ்ட் ஒரு 20% மேல இருக்கணும். ஸ்மால் கேப் ஸ்டாக்கா இருந்தாக்கா 20% மேல இருந்தா, 20% மேல இருந்தா நீங்க வெயிட் பண்ணி ஆகணும்.
கோல்டு எப்பவுமே உங்களோட அலோகேஷன் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா இப்போ கோல்டு மார்க்கெட் வந்து நியூ ஹைல இருக்கு, தினம் தினம் புதுசா ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இப்பவும் கோல்டு மார்க்கெட்ல ஒரு இன்வெஸ்டர் கன்சிடர் பண்றதை குறைக்கணுமா இல்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா சார்?
சி மேடம், இப்போ நாங்கள் வந்து ப்ரிடாமினன்ட்லி எல்லாம் எனி இன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபி மோடு தான். எஸ்ஐபியில் போகிற கோல்டு ஓடின்னு தான் இருக்குது. அது ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட் பண்ண வரவங்க கிட்ட நாங்கள் ஃப்ரெஷ் அலோகேஷன் வரும்போது ஜென்ரலி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான், 100 ருபீஸ் இருந்தால் 60 ருபீஸ் ஸ்மால் கேப் ஃபண்டில் போடுவோம், கிளைண்ட் கிட்ட பேசிட்டு 20 ருபீஸ் கோல்டில் போடுவோம், 20 ருபீஸ் அவங்கள பேங்க்லேயே ஆர்டி போட்டு சொல்லுவோம். இதுதான் எங்கள் ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட். அந்த டெம்ப்ளேட்டை நாங்கள் வந்து மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் அதே தான் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ என்ன பண்றோம்னா ஜென்ரலாக நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். இப்போ வந்து ஒரு 2-3 மந்த்ஸாக கோல்டு ஹோல்ட் பண்றோம்.
Okay.
Invest பண்ண வேணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். கொஞ்சம் ஏன்னா மீன் ரிவர்ஸ்னால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு maybe will take a call ஒரு கீழே இப்போ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் will take a call. So gold is no no at this point in time.
Okay, thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.